ஆண்டவரும் இயேசு கிறிஸ்து இரட்சகருமாகிய தேவனுடைய நாமத்தினாலே இந்த டிசம்பர் மாதத்தில் தெய்வத்துடைய வார்த்தையோடு கூட உங்களை வாழ்த்த விரும்புகிறேன். இந்த வருஷத்தின் இறுதியில் தெய்வம் நம்மை நடத்தி வந்த பாதைகள் ரொம்ப பெரியது. எத்தனையோ கோணல், எத்தனையோ கரடு முரடு, எத்தனையோ வனாந்திரத்தினுடைய யாத்திரைகள், எத்தனையோ புயல் போன்ற சூறாவளிகள் நம்மை பெருக்கெடுத்து வந்த சமயங்கள், இத்தனை பாதைகளிலும் தேவன் நம்மை சுமந்து வந்திருக்கிறார். இந்த வருஷத்தினுடைய இறுதியில் வந்திருக்கிற நமக்கு தெய்வம் அருள பண்ணுகிற ஒரு வாக்கு ஆபகூக் 1:5 இப்படியாய் சொல்லுகிறது: ஆச்சரியப்பட்டு பிரமியுங்கள், விவரிக்கப்பட்டாலும் நீங்கள் விசுவாசியாத ஒரு கிரியையை உங்கள் நாட்களில் நடப்பிப்பேன். ஆச்சரியப்பட்டு பிரமியுங்கள். தேவன் ஆச்சரியத்தையும் கொடுக்கிறார், பிரமிப்பையும் கொடுக்கிறார். ஆச்சரியத்தையும் கொடுக்கிறார், ஒரு மகிமையான ஒரு அனுபவத்தையும் கொடுக்கிறார். இந்த ரெண்டு அனுபவங்களும் இந்த டிசம்பர் மாதத்தில் நம்மை சந்திப்பதாக. இந்த ரெண்டு காரியங்கள், நன்மையும் கிருபையும் ஒன்றாய் தொடர்வது போல, சத்தியமும் கிருபையும் ஒன்றாய் பிணைக்கப்பட்டிருப்பது போல, சில ஆச்சரியமான காரியங்களும் சில பிரமிப்பான காரியங்களும் இந்த மாதத்தில் நம்மிடத்தில் நமக்காய் வந்து சேரும். இந்த மாதத்தில் சில அற்புதங்கள் எப்படி நடக்கும் தெரியுமா? அந்த அற்புதத்தை நம்மிடத்துல விளக்கி சொன்னாலும் நம்மளால் நம்ப முடியாது. என் கண்ணு முன்னாடி தான் அற்புதம் நடக்குது, என் கண்ணு அந்த அற்புதத்தை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஆனால் என் கண்ணு பார்த்தாலும் அதை என்னால் நம்ப முடியலை. அதான் நான் விசுவாசியாத ஒரு கிரியையை, நான் நம்ப முடியாத ஒரு அற்புதத்தை, எனக்கு தெய்வம் செஞ்ச நன்மை என்னாலேயே நம்ப முடியலை. என்னோடு கூட தேவன் பேசின காரியத்தை இன்னைக்கு கண்ணு முன்னாடி பார்க்கும்போது எனக்கு பிரமிப்பாக இருக்குது, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இப்படி ஒரு அற்புதத்துக்காக பல வருஷமாக தவம் இருந்து காத்துக்கிட்டு இருந்தேன். அது நடக்குமா நடக்காதாங்கிற கேள்வியோடு கூட பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு தெய்வம் செஞ்சதை பார்த்தா சொல்லுவாங்கல்ல, கையும் ஓடலை காலும் ஓடலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த அனுபவத்தில் தேவன் இந்த மாதத்தில் நம்மை கொண்டு போய் விட போகிறார். நமக்கு செய்கிற காரியம் நம்மனாலேயே நம்ப முடியாது. உங்களுக்கு தேவன் செய்ய போகிற சில அற்புதங்கள் இந்த டிசம்பர் மாதத்துல தெய்வம் உங்களுக்கு அருள பண்ணுகிற, உங்க வாழ்க்கையில தேவன் செய்ய போகிற அற்புதமான காரியத்தை உங்க கண்ணை உங்களை நம்ப முடியாத அளவுக்கு ஒரு அற்புதத்தை தேவன் செய்ய போகிறார். அதை அநேகர் விவரிச்சு சொல்லுவாங்க, உனக்கு இப்படி ஒரு அற்புதம் நடந்துருச்சுமா, ஐயா உனக்கு ஒரு அற்புதம் நடந்துருச்சுமா அப்படி சொல்லும்போது நாம கேட்குற ஒரு காரியம், எனக்கா நடந்துச்சு, எனக்கா இப்படி ஒரு அற்புதம் நடந்துச்சு, எனக்கா இப்படி ஒரு நன்மை நடந்துச்சு, என்னால் நம்ப முடியல பிரதர், என்னால் நம்ப முடியல சிஸ்டர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தெய்வம் நம்முடைய வாழ்க்கை ஒரு அற்புதம் செய்ய போகிறார்.
இப்படிப்பட்ட அற்புதங்கள் எப்படி தெரியுமா துவங்கும்? எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே ஆரம்பமும் உண்டு, முடிவும் உண்டு. ஒரு ஆரம்பம் இருந்தாவே முடிவு இருக்கத்தானே செய்யும். ஏன்னா ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம், அந்த காரியத்துக்கு கன்ஃபர்மேஷன், ஒரு முடிவு கன்ஃபார்ம் இருந்துதான் ஆகணும். முடிவு பெரிதாய் பேசப்படுவதில்லை. ஏன்னா ஆரம்பிக்கப்பட்ட காரியம் முடிஞ்சுதான் ஆகணும். ஆனா தெய்வம் சொல்றாரு, முடிவிலிருந்து ஒரு புதிய ஆரம்பம், ஒரு முடிவிலிருந்து ஒரு புதிய ஆரம்பம். முடிவை யாரும் அதிகமா பேசுவது இல்லை. ஆனா முடிவிலிருந்து ஆரம்பிக்கப்படுகிற ஒரு புதிய ஆரம்பத்தை அநேகர் பேசுவார்கள். லாசரு மரிச்சு போயிட்டாரு. மார்த்தாளும் மரியாளும் அந்த சூழ்நிலையில தெய்வத்துக்கு நேரா சொல்லி அனுப்புறாங்க, லாசரு வியாதிப்பட்டு இருக்கிறாரு, மரிச்சு போகிற சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது இயேசு வரலை. ஏன்னா எல்லாம் ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு. ஒரு முடிந்து போன காரியத்தை மறுபடி சந்திக்கும்படி இயேசு வருகிறார். அந்த லாசருங்கிற மனுஷன் மரிச்சு 4 நாளாகி கல்லறைக்குள் அடக்கம் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த காரியம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் மறுபடி அதை வரவழைக்கிறாரு பாருங்களேன். அந்த அற்புதத்தை முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் கூப்பிடுறாரு பாருங்க, லாசருவே வெளியே வா. இந்த அற்புதம் முடிவிலிருந்து புதிய ஆரம்பம். இந்த அற்புதம் எல்லாமே முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ஒரு புதிய ஆரம்பத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். முடிவிலிருந்து ஒரு புதிய முகவுரையை என் தெய்வத்தால மாத்திரம்தான் எழுத முடியும். முடிவிலிருந்து ஒரு புதிய ஆரம்பத்தை என் தெய்வத்தால மாத்திரம்தான் ஆரம்பிக்க முடியும். முடிவை அநேகமாய் அநேகர் பேசுவதில்லை. ஆனா முடிவிலிருந்து உண்டாகிற ஆரம்பத்துக்கு முடிவே இல்லை. நான் சொல்ற வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கிறனும். ஒரு காரியத்துக்கு முடிவு வந்துருச்சு, அவ்வளவுதான். லாசரு முடிஞ்சு போச்சு, கல்லறைக்குள்ள போனதுக்கு அப்புறம் காரியம் முடிஞ்சு போச்சு. ஆனா மரிச்சு போன மனுஷனுக்குள்ள தெய்வத்துடைய வார்த்தை புறப்பட்டு வரும்போது அந்த முடிவிலிருந்து ஒரு புதிய ஆரம்பம். அந்த புதிய ஆரம்பத்துக்கு முடிவு இல்லை. தேவன் ஒரு காரியத்தை முடிவிலிருந்து ஆரம்பிக்க போறாருன்னா உங்க வாழ்க்கையில முடிஞ்சு போச்சு, இனி ஒரு காரியம் நடக்காது பிரதர், நானே அந்த காரியத்தை மறந்துட்டேன், இனி ஒரு அற்புதம் என் வாழ்க்கையில வருங்கிற நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அந்த காரியத்தை குறித்து பேசி பேசி ஒரு காலத்துல நடக்கும் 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 நம்பி நம்பி சோர்ந்து போயிட்டேன். இனி அந்த காரியம் கண்ணு முன்னாடி வருவதற்கு சாத்தியம் இல்லை, இனி அந்த பிள்ளை மாறாது, இனி அந்த குடும்பம் செழிக்காது, இனி அந்த சூழ்நிலை நடக்காது அப்படின்னு பல கேள்விகளோடு கூட தேவ சமூகத்துல நீங்க அமர்ந்து இருக்கும் போது நீங்க நினைக்கலாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா தெய்வம் சொல்லுகிறார், முடிந்ததிலிருந்து ஒரு புதிய ஆரம்பம்.
லாசரு வெளியே வந்ததப்ப மார்த்தாளும் மரியாளால எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ரெண்டு பேருடைய கண்களும் செத்து போன ஒரு பிரேதத்தை உயிரோட பார்க்குறாங்க. தன்னுடைய சொந்த சகோதரை இப்போ உயிரோட எழும்பி நடந்து வர்றான். பார்த்தோன்னு அவ்வளவு ஆச்சரியம். இதுதான் அவங்க கண்ணாலேயே நம்ப முடியல, எனக்கு ஒரு இப்படி காரியம் நடக்குமா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தேவன் நமக்கு செய்ய இந்த டிசம்பர் மாதத்தில் அவர் போதுமானவர். செத்து போன காரியம் நடந்து வருது, செத்து போன காரியம் என் பக்கத்துல வருது. எந்த காரியத்துக்கு முடிவை குறித்து அந்த காரியத்தை நான் மறந்து போனனோ அந்த காரியத்தை மறுபடி ஆரம்பிச்சு அதை பக்கத்துல நிறுத்த என் தெய்வம் வல்லமை உள்ளவர். இன்னைக்கு தெய்வம் உங்களை பார்த்து சொல்றார், முடிவிலிருந்து ஒரு புதிய ஆரம்பம், முடிவிலிருந்து ஒரு புதிய நன்மையை தேவன் மறுபடி உங்களுக்கு துவங்க விரும்புகிறார். சகரியா எலிசபெத் எடுத்துக்கிறங்க, அவங்களுடைய திருமணம் முடிஞ்ச ஆரம்ப காலத்திலேயே பிள்ளை பிறந்துச்சு, முடிவுல தானே பிறந்துச்சு ஒரு யோவான் ஸ்நானகன். மலைநாடு முழுவதும் யோவான் ஸ்நானகனை குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்துல எந்த குழந்தையும் பிறக்கலையா? அந்த காலத்துல எந்த ஒரு நன்மையும் பிரசவிக்கப்படலையா? ஏன் யோவான் ஸ்நானகனை குறித்து மட்டும் பேசணும்? ஏன்னா அந்த காலத்துல அந்த சகரியா எலிசபெத் தம்பதியருக்கு தெய்வம் கடைசி நாட்கள்ல கொடுத்த பிள்ளை, அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு இருக்கிற தருவாயில ஒரு பிள்ளை அப்படியே உதயமாகி வெளியே வருது. அதனால ஒரு முடிவிலிருந்து ஒரு அற்புதத்தை ஆரம்பிக்கும் போது அந்த அற்புதத்தை 4 பேர் கண்ணை வச்ச கண்ணு பார்க்காம பார்ப்பாங்க. ஏன்னா அது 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 கடைசி நாட்கள்ல பிறந்த பிள்ளை. ஆபிரகாமுக்கு ஈசாக்குக்கு ஆண்டவர், ஆபிரகாமுக்கு சாராளுக்கு ஆண்டவர் கொடுத்த பிள்ளை இப்ப கொடுத்த பிள்ளை இல்லை. அது அவங்க திருமணம் முடிஞ்ச ஆரம்பத்தில் கொடுத்த பிள்ளை இல்லை. அது வயதான காலத்துல அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, கற்பு செத்து போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு என்கிற ஒரு சூழ்நிலை தேவன் ஈசாக்கை தேவன் பலப்படுத்தி வெளியே கொண்டு வந்தார். ஆனா ஈசாக்குக்குள்ள வைத்திருக்கிற அந்த நன்மையை இன்னைக்கு வரைக்கும் எண்ண முடியலைங்க. இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய அடையாளம், இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய பெரிய பெரிய மேன்மைகளை அளவிட முடியலை. தேவன் முடிவிலிருந்து கொடுக்கிற ஆரம்பத்துக்கு எந்த ஒரு முடிவும் இல்லை. தேவன் முடிவிலிருந்து கொடுக்கிற ஆரம்பத்துக்கு எந்த ஒரு முடிவும் இல்லை. உங்க வாழ்க்கையில எந்தெந்த காரியம் முடிஞ்சு போச்சுன்னு அடுக்கடுக்கு அடுக்கி வச்சிருக்கிறீங்களோ அந்த காரியத்தை தேவன் மறுபடி உயிர்ப்பிக்க போதுமானவர். அந்த காரியத்தை மறுபடி தேவன் எடுப்பித்து கட்ட போதுமானவர். இந்த மாசத்துல என் கண்ணு முன்னாடி சில அற்புதங்களை காண்பிக்கும் போது என் கண்ணாலேயே அதை நம்ப முடியாது. சில அற்புதங்களை நான் பார்ப்பேன், சில நன்மைக்கடுத்த காரியத்தை நான் பார்ப்பேன், சில உயர்வுகளை பார்ப்பேன், சில மேன்மைகளை பார்ப்பேன். அதை பார்க்கும்போது நான் பல வருஷ காலமாக இதுக்காக தான் பிரதர் நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் என் கண்ணு முன்னாடி இருக்குது, ஆனால் என்னாலேயே நம்ப முடியலை.
சில நம்ப முடியாத நன்மைகள் உங்க கண்ணு முன்னாடி இந்த மாசம் வந்துதான் நிக்க போகுது. சில நம்ப முடியாத சில அற்புதங்கள் உங்க கண்ணு முன்னாடி உங்களை ஆச்சரியப்படுத்த தான் போகுது. அப்படிப்பட்ட அற்புதங்களை இந்த மாசத்துல தெய்வம் உயிர்ப்பித்து உங்க முன்னாடி தேவன் நிறுத்த போகிறார். ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நாயின் ஒரு உதவி எடுத்துக்கிறேங்க. அவருடைய பிள்ளை செத்து போயிருச்சு. பிள்ளைய தூக்கிக்கிட்டு ஊர்வலமாக அடக்க எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது இப்போ நாயின் ஊருக்கு உள்ளக்க இயேசு வருகிறார். இயேசு உள்ள வரும்போது அவளுடைய மைண்ட் செட் எல்லாமே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இனி எனக்கு ஒரு பிள்ளை இல்லை, இருந்த ஒரு பிள்ளையை பறி கொடுத்துட்டு வாழ்க்கையை முடிச்சுட்டு இப்போ ஆறுதல் அற்றவளா, யாரும் இல்லாதவளா, அனாதையா, திக்கற்றவர்களா, ஒரு ஆறுதலுக்காக ஒரு ஆதரவுக்காக ஏங்கி கொண்டிருக்கிற ஒரு அந்த விதவை. இப்போ தெய்வம் வருகிறார். நாயின் ஊருக்கு வெளியே போறாங்க அவங்க. இயேசு நாயின் ஊருக்குள்ள வருகிறார். ஒரு பக்கம் மரிச்சு போன சரீரம் இப்ப கல்லறைக்கு நேரே வழிநடத்தப்படுது. ஒரு பக்கம் இயேசு நாயின் ஊருக்குள்ள வருகிறார். இப்போ நாயின் ஒரு விதவையுடைய கண்ணீரை பார்க்கிறாரு. கண்ணீரை பார்த்ததுக்கப்புறம் அவர் மனதுருகிறாரு. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தேவ சமூகத்தில் கண்ணீரை வடிக்கிறீங்கன்னா உங்கள் கண்ணீரை பார்த்து உங்கள் எல்லைக்கு இயேசு வருகிறார். எத்தனை ஆண்டுகள், எத்தனை மாதம், இந்த 11 மாசமும் என் கண்ணீராக தான் இருந்துச்சு பிரதர். இந்த 11 மாசமும் நான் வருத்தத்தை தான் சுமந்தேன். இந்த 11 மாசம் என் வாழ்க்கையில பல பாடுகளை பார்த்துட்டேன், உபத்திரவத்தை பார்த்துட்டேன். இந்த மாசத்துலயாவது எனக்கு ஒரு நன்மை பிறக்காதா என்கிற ஏக்கத்தோடு தாகத்தோடு காத்திருக்கிற உனக்கு உன் கண்ணீரை பார்த்து இயேசு வருகிறார். உங்க துக்கத்தை பார்த்து இயேசு வருகிறார். நான் திரும்ப சொல்றேன், 11 மாதங்கள் மாறாத உபத்திரவம், 11 மாதங்கள் மாறாத சில சிறுமைகள் இந்த மாதத்துல தேவன் மாற்றுவேன் என்று வாக்குரைக்கிறார். ஆண்டவர் வந்தார், அவ கண்ணீரை பார்த்தார், மனதுருகினார், பாடையை தொட்டார். இப்ப புள்ள எழுந்து உட்காருதுங்க. யோசிச்சு பாருங்களேன், செத்து போச்சு, முடிஞ்சு போச்சு, எல்லாமே ஃபினிஷ்ட் ஆயிட்டுங்கிற நம்பிக்கையில பாடையில தூக்கிட்டு கல்லறைக்கு கடந்து போய்கிட்டு இருக்கிற அந்த பிரேதத்தை அவன் நினைச்சு பார்த்துருப்பாளா? என் வாழ்க்கைக்குள்ள ஒருவர் வருவாரு, என் பிள்ளைய உயிரோட கொடுப்பாரு என்கிற ஒரு நினப்பு அவளுக்குள்ள இருந்திருக்குமா? சுத்தமா இருந்திருக்கு. அதுல அவ்வளவுதான், பிள்ளைய தூக்கிட்டு போயாச்சு, இனி கல்லறைக்குள்ள கொண்டு போய் மண்ணில் மூடி போட வேண்டியதான். பிரேத சீலைகளை சுற்றி அந்த பிள்ளைய அடக்கம் பண்ண வேண்டியதுதான். இப்படி ஒரு மைண்ட் செட்ல, இப்படி ஒரு சிந்தனையினுடைய பிணைப்புல தான் அந்த விதவை நடந்து போய்கிட்டு இருக்கிறா.
அந்த பிள்ளைய தொட்டு அந்த பிள்ளை உயிரோட உட்கார்ந்த உடனே அவ கண்ணுக்கு முன்னாடி ஒரு அற்புதம் நடக்குது. அவளாலேயே நம்ப முடியலைங்க. ஏன் என் புள்ள எழுந்து உட்கார்ந்துருக்குப்பா, என் புள்ள செத்து போச்சு, என் புள்ள அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி அது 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 பாடையில் ஏற்றப்பட்டு மனுஷருடைய கைகளினால பிடிச்சு கொண்டு போகப்படுது கல்லறைக்குள்ள. அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்ச புள்ள தெய்வம் தொட்ட உடனே ஒரு அற்புதம் நடக்குது. அவள் விசுவாசியாத ஒரு கிரியை உங்கள் நாட்களில் நடப்பிப்பேன். இப்போ நாயினூர் விதவையை பார்த்து எல்லாரும் தட்டி சொல்றாங்க, உன் புள்ளைக்கு உயிர் வந்துருச்சு, உன் புள்ள உட்கார்ந்துருக்குது, உன் புள்ள சாகலை. அவளாலேயே நம்ப முடியலைங்க. கண்ணுக்கு முன்னாடி ஒரு அற்புதம் நடக்குது, ஆனா என் கண்ணால பார்த்து என்னால நம்ப முடியல. எனக்கா இப்படி ஒரு நன்மை? செத்து போச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தனே, முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தனே, இந்த காரியம் என் கண்ணு முன்னாடி வரும்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியில உங்களை பார்த்து சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, உங்க கண்ணு முன்னாடி சில அற்புதங்கள் உட்கார்ந்து பேச போகுது. சில நன்மைகள் உங்களை அழைக்கிறது. இல்லாதவைகளை அவர் இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறார். நீங்க நம்ப முடியாத சில அற்புதங்கள், சில ஆச்சரியப்பட்டு பிரமிக்கக்கூடிய அற்புதங்கள் உங்கள் எல்லைகளுக்கு, உங்க கண்களுக்கு முன்பதாக, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்க ஜெபிச்ச ஜெபத்துக்கு பதிலாய் இந்த மாதத்தை தேவன் கொடுக்க விரும்புகிறார். 11 மாசம் சுமந்த வலிகளுக்கு இந்த 12வது மாதம் தேவன் உங்களுக்கு பரிசாய் கொடுக்கிறார். இந்த 12வது மாதத்துல ஒரு அற்புதத்தை நீ சுமப்ப, இந்த 12வது மாதத்துல ஒரு நன்மையை நீ சுமப்ப. அந்த நன்மையை பார்த்தா வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்ற தள்ளின கல்லை மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தருடைய கண்களுக்கு நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியம் ஆயிற்று. உங்களை ஆச்சரியமான ஒரு மூளைக்கல்லா கொண்டு வந்து வைக்க போறாருங்க. உங்களை ஒரு அற்புதமான ஒரு பாத்திரமாய் தெய்வன் எடுத்து பயன்படுத்த போகிறார். நீங்க ஒரே ஒரு காரியத்தை உங்க கூட சொல்ல விரும்புகிறேன். நம்ப முடியலைனாலும் நம்புவதற்கு ஆயத்தமா இருங்க. தேவன் உங்களுக்கு செய்யும் அற்புதத்தை நீங்க பார்க்க போறீங்க. தேவன் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிற காரியம் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிறைவேற போகுது. கண்ணு முன்னாடி நடக்க போகுது.
வேதம் சொல்லுதுல, யோசேப்புக்கு கிடைச்ச ஒரே ஒரு சொப்பனம் தன் சகோதரத்துல தகப்பனத்துல போய் சொல்லும் போது அதை எல்லாரும் அற்பமா பார்த்தாங்க, புறக்கணிச்சாங்க. இவன் நம்மளை ஆளுகை செய்ய போறானா, சொப்பனக்காரன், சின்ன பையன், இவன் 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 நம்மை துரைத்தனம் பண்ண போகிறானோ. அநேகர் அவனை குறித்து அற்பமா பேசுறாங்க. ஒரு அலட்சியமானவனுக்கு ஒரு அற்புதமான ஒரு தரிசனத்தை தெய்வம் கொடுக்கிறாரு பார்த்தீங்களா? உலகம் அற்பமா நினைக்கிறவனுக்குள்ளதான் அற்புதமான தரிசனங்களே பிறக்குது. யோசேப்புக்குள்ள பிறந்த தரிசனம் ஒரு அற்புதமான தரிசனம். தரிசனம் பெற்ற மனுஷனை குழியில தூக்கி போட்டாங்க. குழியில தூக்கி போட்டு தகப்பனிடத்துல கொண்டு வந்து சொல்றாங்க, வஸ்திரத்துல ஒரு ஆட்டுக்குட்டியை அடிச்சு அதோட ரத்தத்தை அதன் மேல பூசி உன் பிள்ளை மரிச்சு போயிட்டேன்னு சொன்ன உடனேயே யாக்கோபுடைய ஆவி செத்து போயிருச்சு. அவன் இருதயம் துக்கப்படுது. என்ன, யோசேப்பு மேல அவனுடைய பாசம் அதிகமா இருந்துச்சு. தகப்பன் உடுத்து வைத்த பலவர்ண அங்கியை கிழிச்சு போட்டாங்க. அந்த அங்கியை கிழிச்சு கொண்டு வந்து ஆட்டு ரத்தத்தை தடவி உன் புள்ள செத்து போயிட்டான்னு சொல்லி அடையாளத்தை காண்பிச்சாங்க. சத்துரு போடுகிற நாடகத்தை உலகம் அப்படியே நம்புங்க. ஏன்னா அவன் போடுகிற நாடகம் உண்மை மாதிரியே இருக்கும். சிலர் அநேகர் நாடகம் போடுவாங்க, பார்த்துருக்கிறீங்களா? சில மனுஷர்கள் பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு நாடகம், உண்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்கிற மாதிரியே நாடகம் போட்டு காமிப்பாங்க. யாக்கோபுக்கு முன்னாடி தன் சகோதரர்கள், யோசேப்புடைய சகோதரர்கள் காட்டினது ஒரு நாடகம். அவன் செத்து போகலை, அவன் குழியில தூக்கி போட்டு அவனை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா அவன் செத்த மாதிரி ஒரு அடையாளத்தை காட்டி ஒரு நாடகம் போடுறாங்க. சில மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறாங்க. சில மாய்மாலமான வஞ்சக நாடகங்கள், தெலீலாளுடைய வஞ்சக நாடகங்கள், யூதாஸ் காரியத்துடைய வஞ்சக நாடகங்கள். சில வஞ்சக நாடகத்துல நீங்க சிக்கி கிடக்குறீங்கன்னா அந்த மனுஷனுடைய முகத்திரைகளை தெய்வம் கிழித்து அவருடைய முக முடிகளை அவிழ்த்து அவங்க உண்மை முகத்தை தேவன் வெளியே காட்டி கொடுப்பார். யாக்கோப்ட்ட வந்து காண்பிக்கிறாங்க. யாக்கோபும் அப்படியே நம்புறாரு. அவ்வளவுதான், புள்ள செத்து போச்சு, புள்ளைக்காக துக்கம் கொண்டாடுறாரு. ஒரு காலகட்டம் வருது, யோசேப்புடைய சகோதரர்கள் தங்கியிருக்கிற தேசத்துல பஞ்சம் உண்டாகுது. அவங்க பஞ்சம் உண்டாகிற அந்த காலத்துல எகிப்து தேசம் அப்படியே செழிப்பா இருக்குது. யாக்கோபினுடைய 11 பிள்ளைகளும் எகிப்து தேசத்துல பஞ்சம் பிழைக்கும்படி ஆகாரம் தேடும்படியா கடந்து போறாங்க. கடந்து போகும்போது அந்த இடத்துல தேவன் உயர்த்தி ஒரு மனுஷனை உட்கார வச்சிருக்காரு பாருங்க. அந்த மனுஷன் தான் யோசேப்பு.
தரிசனம் ஒருபோதும் விற்று போகப்படாதுங்க. உங்களை வேணா இந்த உலகம் விற்று போடலாம், ஆனா உங்களுக்கு இருக்கிற தரிசனம் விற்று போகப்படாது. உங்க தரிசனத்துக்கு விலை கொடுத்தவர் கர்த்தர். உங்க தரிசனத்துக்கு கிரயம் கொடுத்தவர் கர்த்தர். அவர் உங்களை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். அதனால ஒன்ன இந்த உலகத்துல எந்த ஒரு மனுஷன் விற்று போட்டாலும் விற்று போற்றவர்களுக்கு மத்தியிலேயே தெய்வம் உன்னை உயர்த்தி காண்பிப்பார். தெய்வம் உன்னுடைய தலையை நிமிர்த்தி காண்பிப்பார். அந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்துறாங்க பாருங்க. சாதாரண மனுஷனாவ யோசேப்பு ஆண்டு வச்சிருந்தாரு. நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தர் அதை நன்மைக்கு ஏதுவாய் மாற்றினார். ஒண்ணும் இல்லாம ஆடு மேய்க்கிற மனுஷனா குடும்பத்தோடு கூட சுற்றி இருந்த ஒரு வாலிப மேல தேவ திட்டை வந்ததுனால, தெய்வத்துடைய சொப்பனை வந்ததுனால சகோதரர் பகைச்சாங்க, குடும்பம் பகைச்சிச்சு, குழியில போட்டாங்க. குழியில போட்டதுக்கு அப்புறம் எகிப்துக்கு கொண்டு போய் விற்று போட்டாங்க. எகிப்துல இருக்கிற அந்த ஸ்தலத்துல போத்திபருடைய மனைவி தப்பான ஒரு காரியத்தை செஞ்சு அவன் மேல பழி சொல்ல போட்டாங்க. இவ்வளவு காரியத்தை ஒரு மனுஷன் ஏற்றுக்கொண்டு அதே இடத்துல, அதே பட்டணத்துல, அதே காரியத்துல தெய்வம் அவனை ஒரு மேன்மையில உட்கார வச்சாரு பாருங்களேன். நம்மளை உட்கார வைக்காம போயிடுவாரு. யோசேப்பு யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு பெரிய மகிமை. ஒரு மனுஷனை தெய்வம் எப்படிப்பட்ட உயர்வுல உட்கார வைக்கிறார். தெய்வத்துடைய தரிசனத்தை சுமக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில தெய்வம் கொடுக்கிற உயர்வுகள் அதை அளவிட முடியாதுங்க. அந்த அந்த உயர்வு என்னுடைய உயரம் அல்ல, அது தெய்வத்துடைய உயரம். மனுஷன் கொடுக்க முடியாத சில உயரங்களை தெய்வம் இந்த மாதம் நமக்கு கொடுக்க போகிறார். மனிதன் அளவிட முடியாத சில அற்புதங்களை தெய்வம் உங்களுக்கு அளந்து கொடுக்க போறார். சில நன்மைகள் அளந்து கொடுக்கப்படுகிறது, சில ஆசீர்வாதங்கள் அளவில்லாமல் கொடுக்கப்படுகிறது. க்ளோரி. கர்த்தர் ஒரு மகிமையான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போறார், ஒரு அற்புதமான காரியத்தை செய்ய போறார். இப்போ யோசேப்பினுடைய சகோதரர்கள் வந்து பார்த்த உடனே அதே யோசேப்பினுடைய சகோதரர்கள் தகப்பனத்துல போய் சொல்றாங்க, எகிப்து தேசத்துல பஞ்சம் பிழைப்பதற்காக நாங்கள் ஆகாரத்துக்கு தேடி போனோம். அந்த தேசத்துல ஒரு ராஜா, ஒரு அதிபதி இருந்தாரு. அது யாருன்னு பார்த்தா நாங்கள் செத்து போயிட்டுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த புள்ள தான். எந்த புள்ள செத்து போச்சு, அவனை வஸ்திரத்தை எடுத்து ஆட்டு ரத்தத்தை தோய்த்து நாடகம் ஆடுனாங்களோ அதே சகோதரர்கள் தான் வந்து சொல்றாங்க, அந்த புள்ள சாகலை பிரதர். யாக்கோப் அப்பா, அந்த புள்ள இன்னும் உயிரோட தான் இருக்குது, இன்னும் அந்த புள்ள எகிப்து தேசத்துல அதிபதியா இருக்கிறான்.
தெய்வம் எகிப்து தேசத்துல அவனை நோஞ்சானா வைக்கல, ஒரு வேலையால வைக்கல, அடிமையா வைக்கல. அடிமையா இருந்தவன் தான் வாழ்க்கை ஃபுல்லா அடிமையா இருக்க மாட்டான். ஒருவேளை சில மனுஷர்களுக்கு அடிமைப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய அடிமையினுடைய ஸ்தானத்தை தேவன் இப்போது கலற்றுகிறார். சில அடிமையினுடைய முக்காடுகளை தேவன் கலற்றுகிறார். அடிமையுடைய வஸ்திரத்தை கலட்டுகிறார். சில ராஜ வஸ்திரங்கள் இந்த மாதம் உங்களுடைய சரீரத்தில் உடுக்கப்படுவதாக. சில மகிமை உள்ள வஸ்திரங்கள் உங்களுக்கு உடுத்தப்படுவதாக. கொண்டு வந்து யாக்கோபிடத்துல சொன்ன உடனே பைபிள் சொல்லுது, யாக்கோபின் ஆவி உயிர்த்தது. யோசிச்சு பாருங்களேன், செத்து போன ஒரு பிள்ளைய ஒரு உயர்ந்த இடத்துல உட்கார வச்சு அவனை ஒரு மகிமையான ஒரு பாதையில கொண்டு வந்து சகோதரர்களே சொல்றாங்க, அப்பா உங்களோட பிள்ளை யோசேப்பு இன்னும் சாகலப்பா, எகிப்து தேசத்துல உயிரோட தான் இருக்கிறான். அவன் எகிப்து தேசத்துல இன்னும் உயிரோட தான் இருக்கிறான். தேசத்தினுடைய மகிமையான ஒரு பாத்திரமா எகிப்து தேசத்துல அவன் இருக்கிறான். ஆண்டவர் உங்களை பார்த்து ஒரு காரியத்தை சொல்றார். யோசேப்பே நினைச்சாலும் யோசேப்பு இப்படிப்பட்ட உயர்வுல போக முடியாது. உழைச்சு பிரயாசப்பட்டு வேலை செஞ்சு நீங்க போக முடியாத சில உயரங்களுக்கு தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து மட்டும் பாருங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் உங்களை மேல கொண்டு போகும். பல ஆண்டுகள் பிரயாசப்பட்டு நடக்காதது நீ சுமந்த தேவ பிரசன்னம் உன்னை மேல கொண்டு போய் உட்கார வைக்கும். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து குப்பையிலிருந்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணுகிறார். நான் நம்புறேன், இந்த மாதத்துல சில அரியணைகள் உங்களுக்காய் காத்திருக்கிறது. நான் போய் அமருவேன், நான் போய் உட்காருவேன். சில யோசேப்புக்கான அரியணைகளை தேவன் அமர்த்தி வைத்திருந்தார். அதுல யாரும் உட்காரலைங்க. அது தரிசனமுள்ள மனுஷனுக்காகவே ஆயத்தமா இருக்குது. அது தரிசனமுள்ள மனுஷனுக்காகவே ப்ரிப்பேரா இருக்குது. நான் உங்களை பார்த்து சொல்றேன், யோசேப்பால கூட நம்ப முடியாத ஒரு அற்புதத்தை தெய்வம் யோசேப்புக்கு செஞ்சார். யோசேப்பு கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்துருந்தா எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு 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 ஆட்டு இடையனா, ஒரு ஆட்டு மேய்ப்பனா தான் நான் தன்னை பார்த்துருக்க முடியும். ஆனால் தெய்வத்துடைய பார்வையில் அவனை ஆடு மேய்க்கிற சிறுவனா, ஒரு மேய்ப்பனா மட்டும் அவர் பார்க்கல. எகிப்து தேசத்துடைய மேன்மையை சுமக்கிற ஒரு பாத்திரமா தெய்வம் பார்த்தார். அதுதாங்க உங்க பார்வை. நம்ம பார்வை எப்போதுமே அற்பமாக தான் இருக்கும். ஆனால் தெய்வத்துடைய பார்வை நம்மை விட மாத்திரம் இல்லை, அது 1000 மடங்கு பெருசு.
1000 மடங்குங்கிறத அளவீடுங்க. அது இன்ஃபினிட்டி, அதற்கு அளவே இல்லை. தேவன் இந்த மாதத்தில் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய போகிறார். கவலையோடு இருக்கிற பிரதர், 11 மாதம் ஒன்றுமே நடக்கலை பிரதர், என் வாழ்க்கை அவ்வளோதான், இப்படியே தான் வாழ்க்கை போகுமா, இப்படியே தான் நான் பயணம் பண்ணணுமா, வருஷங்கள் கழிந்து போகிறது, வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் வரலை, நான் இப்படியே பயணித்து வாழ்க்கையை முடிச்சு போயிடணுமா? இல்லை இல்லை. தெய்வம் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதம் உன் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது. உன் குடும்பத்துடைய சூழ்நிலையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதம் உன் தெய்வத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது. எலியாவை சந்தித்த சில காகங்கள் இந்த மாதத்தில் நம்மையும் சந்திக்கும். எலியாவை சந்தித்த சில காகங்கள் இந்த மாதத்தில் நம்மையும் சந்திக்கும். ஆண்டவர் சில அற்புதங்களை இந்த மாதம் நம்மிடத்தில் அனுப்ப விரும்புகிறார். விரக்தியோடு இந்த மாதத்தை முடிச்சிடாதீங்க. வருத்தத்தோடு ஒண்ணுமே நடக்கலைன்னு சொல்லாதீங்க. இதுவரை நடக்காதது இனி நடக்கும்னு கர்த்தர் சொல்றார். இதுவரை நடக்கலை, ஜனவரி மாதம் நடக்கலை, பிப்ரவரி மாதம் நடக்கலை, March, April, May, June, July, August, September, October, November, 11 மாதங்கள் நடக்கலை. 11 மாதங்கள் நடக்காதது இந்த மாதத்தில் அப்படி என்ன பிரதர் நடக்குன்னு கேட்டீங்கன்னா, நடக்கிற காரியத்தை உங்களாலேயே நம்ப முடியாது. நீங்கள் நம்ப முடியாத ஒரு நன்மையை உங்கள் கண்ணு முன்னாடி பார்த்து சந்தோஷப்பட போறீங்க. நீங்கள் விசுவாசியாத ஒரு கிரியை உங்கள் நாட்களில் இந்த மாதத்தில் நான் நடப்பிப்பேன். ஒரு அற்புதத்தை நீங்க பார்க்க போறீங்க, ஒரு நன்மையை பார்க்க போறீங்க. ஆயத்தமாகுங்க. இந்த வார்த்தை உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி என்ன சந்திச்சிச்சு? நான் நம்புறேன், இந்த வார்த்தை என்ன வாழ வைக்கும், இந்த வார்த்தை என்ன கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் சேர்க்கும். இந்த மாதத்துல சில அற்புதங்கள் நடக்க ஆயத்தமா இருக்கிறது. அது நடந்தே தீரும், அது நிச்சயம் நிறைவேறும். கர்த்தர் உங்க கூட பேசின வார்த்தையை உங்க கூட கர்த்தர் பேசியிருப்பார்னா, தெய்வத்துடைய வார்த்தைகள் உங்க இருதயத்தில் ஆழமா பதிஞ்சிருக்கும்னா அறிக்கை பண்ணுங்க. அற்புதங்களை கண்ணு முன்னாடி பார்க்கறதுக்கு. சில நேரங்களை நம்ப முடியாத அற்புதங்களை அப்படியே சொல்லுவாங்கல்ல, எனக்கா நடந்துச்சு அப்படியே கிள்ளி விட்டுலாம் பார்ப்பாங்க, பார்த்துருக்குறீங்களா? இது நிஜமா உண்மையா? இது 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 ஒரு கனவா நனவா? அப்படி நடக்க போகுதுங்க உங்களுக்கு சொல்கிறேங்க.
நிஜத்துல தான் இந்த காரியத்தை பார்க்கிறேனான்னு சொல்ற அளவுக்கு ஒரு அற்புதத்தை உங்க கண்ணு முன்னாடி கர்த்தர் காட்ட போகிறார். இது நிஜமா? இது நிஜமா? உங்க மேல ஒரு உங்க சிரசின் மேல ஒரு மகுடம் அமருகிறத நான் பார்க்கிறேன். உங்க சிரசின் மேல ஒரு நன்மை அமருகிறத பார்க்கிறேன். நிச்சயம் நடக்கும். 6 முறை நாகமான் யோர்தான்ல மூழ்கும் போது நடக்காதது 7வது முறை மூழ்கும் போது நடந்துச்சுன்னா 11 மாதம் நடக்காதது இந்த 12வது மாதம், இந்த பூரண மாதத்துல வருஷத்தினுடைய முடிவுல நிச்சயம் நடக்கும். நம்பிட்டு வார்த்தை அறிக்கை பண்ணுங்க. வருஷத்தினுடைய முடிவை 2026 கண்ணை திறந்து நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க கண்ணை திறந்து பார்க்க வேண்டியது அற்புதத்தை பார்ப்பீங்க. தேவன் அதை ரிலீஸ் பண்ணி விடுகிறார், அதை டெலிவரி பண்ணி விடுகிறார். சில நன்மைகளை தெய்வம் ஓப்பன் பண்ணி விடுகிறார். தேவனுடைய வார்த்தையை சார்ந்திருப்போம், தெய்வத்துடைய மகிமையை சார்ந்திருப்போம். நிச்சயம் நன்மையான காரியம், நம்ப முடியாத அற்புதங்கள் உங்க வீட்டை, உங்க குடும்பத்தை, உங்க பிள்ளைகளை, உங்க வேலையை, நீங்க செய்கிற ஸ்தலங்களை வந்து சந்திக்கும்.